அமெரிக்க அதிபராக டொனால்ட் டிரம்ப் பொறுப்பேற்றது முதல் பரஸ்பர வரி விதிப்பு என்ற பெயரில் உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகிறார். இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு அதிக இறக்குமதி வரி விதித்து டிரம்ப் உத்தரவிட்டிருந்தார். மேலும் அமெரிக்காவுக்கு வரி விதிக்கும் மற்றும் டாலரை அழிக்கும் நோக்கில் செயல்படும் BRICS நாடுகள் கடுமையான வரி விதிப்பை எதிர்கொள்ளக்கூடும் என அதிபர் டிரம்ப் தொடர்ந்து எச்சரித்து வருகிறார். இந்நிலையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் இருந்து பரஸ்பர வரி விதிப்பு அமலுக்கு வரும் என்று அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த 29ஆம் தேதியே பேட்டியளித்த டிரம்ப், இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் உடன்படாத பட்சத்தில் 25% வரை இறக்குமதி வரி விதிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்தியா நல்ல நண்பராக இருந்து வந்தாலும் வேறு எந்த நாடும் வசூலிக்காத அளவிற்கு அமெரிக்காவிடம் வரி வசூலித்துள்ளதாக மறைமுகமாக சாடினார். குறிப்பாக அமெரிக்காவின் ஹார்லி-டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஆட்டோமொபைல் வாகனங்களுக்கு இந்தியா 70% வரை இறக்குமதி வரி விதிப்பதை அவர் விமர்சித்தார். இது நியாயமற்றது, இந்திய பொருட்களுக்கு நாங்களும் பரஸ்பரமாக வரி விதிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என்று அவர் கூறினார். இந்த நிலையில் தற்போது இந்தியாவுக்கு 25% இறக்குமதி வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு இந்தியாவின் எஃகு, அலுமினியம், மருந்து, வாகனங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சேவைகள் உள்ளிட்ட முக்கிய ஏற்றுமதி பொருட்களை பாதிக்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் டிரம்பின் இந்த அறிவிப்பு இந்தியாவின் ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கு சவாலாக அமையக்கூடும் என்றும் பொருளாதார ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். முன்னதாக அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளாத அனைத்து நாடுகளுக்கும் 15 அல்லது 20% மட்டுமே வரி விதிப்பது குறித்து பரிசீலித்து வந்த நிலையில் கனடாவுக்கு 35%, அல்ஜீரியா, இலங்கை மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளுக்கு 30% வரியும், புருனே, லிபியா மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகளுக்கு 25%, பிலிப்பைன்ஸுக்கு 20% டிரம்ப் அதிரடியாக வரி விதித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் தற்போது இந்தியாவும் இணைந்துள்ளது துரதிருஷ்டவசமானது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் சூழலில் டிரம்ப் வரி விதிப்பு இரு அவைகளிலும் பெரும் புயலை கிளப்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.